Hi friends, welcome to Goma Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆரஞ்சு ஜூஸ் மில்க் ஷேக் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் வந்து 3 ஆரஞ்சு பழம் வந்து எடுத்திருக்கேன். மேலே இருக்க தோல் எல்லாமே ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். ஆரஞ்சு பழத்தில் பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு செல்களை உருவாக்குறதுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ நம்ம ஸ்கின்னை வந்து ரொம்பவே பளபளப்பாக ஆக்கிறதுக்குமே ரொம்ப உதவியாக இருக்குது. தோல் எல்லாமே ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் எல்லா பழமே வந்து சேர்த்துடலாம். உள்ளே வந்து சீடு எல்லாமே இருக்கும், பரவாயில்ல, அப்படியே சேர்த்துக்கலாம். நம்ம இது எல்லாமே அரைச்சிட்டு வடிகட்ட தான் போகிறோம். ஒரு கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துடலாம். பால் வந்து நல்லா திக்காக இருக்க பாலாக வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த நேரத்துக்கு ஐஸ்கிரீம் வந்து சேர்த்துக்கோங்க. நான் ஐஸ்கிரீம்லாம் எதுவுமே சேர்க்கவே இல்லை, வெறும் ப்ளைனாக தான் செய்கிறேன். 3 ஸ்பூன் அளவு சர்க்கரை வந்து சேர்த்துடலாம். உங்களுக்கு இனிப்போட அளவு வந்து அதிகமாக நினச்சிங்கன்னா இன்னும் 2 ஸ்பூன் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. மூடி போட்டு மூடி இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்ச ஜூஸை ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். ஆரஞ்சு பழத்தில் நீர் சத்து வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம கண்டிப்பாக வந்து டெய்லியுமே வந்து இந்த ஜூஸை வந்து குடிக்கலாம். அதே மாதிரி அல்சர் ப்ராப்ளத்துக்கு வந்து இது ரொம்பவே உதவியாக இருக்குது. நம்ம எப்பயுமே ஆரஞ்சு பழ ஜூஸை வந்து தண்ணி சேர்த்து தான் வந்து ட்ரை பண்ணியிருப்போம். ஸோ ஒரு வாட்டி வந்து பால் சேர்த்து வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது குடிக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒரு கிளாஸில் ஐஸ் கட்டி சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க ஜூஸை வந்து சர்வ் பண்ணிடலாம். ரொம்பவே சூப்பரான ஆரஞ்சு பழம் மில்க் ஷேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம Goma Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.